நாங்கள் இந்த தடவை கேரளாவுக்கு டூர் போயிருந்தோம். Kerala எங்கள் ஊர்ல இருந்து ரொம்ப பக்கம். நான் இப்போ உங்களுக்கு Kerala போகிற இடத்துல ஒரு முக்கியமான இடத்த காட்ட போகிறேன். இந்த இடம் தான் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் இணைக்கக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு பேர் எஸ் வளைவு. செங்கோட்டைக்கு மேல் பக்கமாக இருக்கு. நாங்கள் போன வேகத்தில் பார்த்து எங்களுக்கு லக்குக்கு ட்ரெயின் வந்தது. இந்த ட்ரெயின் எங்கேருந்து வருதுன்னா கொல்லத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. கொல்லை எக்ஸ்பிரஸ், கொல்லம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் போகிறதுக்காகவே இந்த இடத்துல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. கேரளாவுக்கு ட்ரெயினில் போகிறது ரொம்ப ஜாலியான விஷயம். இதை பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு நாள் வீடியோ போடுவேன். இப்போ ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு கீழே நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பெரிய டிராபிக் ஜாமா நிற்குது. கேரளாவுக்கு போவதுக்கு மூணு பார்டர் இருக்குது. ஒன்று நாகர்கோயில் பாதையில் இருக்குது, இன்னொன்று போடி மெட்டு வழியோடி போகலாம், இன்னொரு பாதை puliyarai பாதை. இதில் puliyarai பாதை தான் ரொம்ப ஃபேமஸ். இப்போ ரயிலுக்கு கீழே நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம். இந்த இடத்துல ஒரு பாதை இருக்குது பாருங்க. இதை பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது என்னன்னா எஸ் வளைவுன்னு சொல்லுவாங்க. செங்குத்த வாகனங்கள் மேலே ஏற முடியாதுங்கிறதுனால எஸ் மாதிரி வளைஞ்சி மேலே ஏறும். அதனால தான் இந்த இடத்து பேர் எஸ் வளைவு. இதில் வாகனங்கள் போகிறத பார்க்கணுங்கிறக்காண்டிய நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. இந்த இடத்துல ஒரு கேஸ் வண்டி மேலே ஏறுது பாருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏதோ ஒரு ராக்கெட்டு வானத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. நாங்களும் அந்த வண்டியை பின்தொடர்ந்தா ட்ராவல் பண்ணுறோம். அந்த எஸ் வளைவு இங்கே பாதையில் மட்டும் பாதை ரொம்ப குறுவளைவாக இருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப அழ அகலமாக இருக்கும். அதனால் ரொம்ப செங்குத்த போகிறதுனால வாகனங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போவோம். இதெல்லாம் சர்வீஸ் உள்ளவங்க தான் இந்த இடத்துல வண்டி ஓட்ட முடியும். பைக்கு ஃபஸ்ட்டு கிளி கியர்லேயே தான் மேலே போகுது. நான் முன்னாடி இருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மரங்களை பாருங்க. இந்த மரங்களுக்கு உடையில டிராவல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படியே வானத்துக்கு மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் கேரளாவில் நம்ம எந்த ஊருக்கு போகிறோன்னு சொல்ல மறந்துட்டோம் பார்த்தீங்களா? தென்மலை டேமுக்கு போகிறோம். டேமுக்கு போகும்போது என்னென்னதெல்லாம் பார்த்தோம், டேமை சுற்றி பார்த்தது, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுவேன். இந்த வீடியோவில் பார்த்த காட்சிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.